திரு பேணு பெருந்துறை என்கின்ற திருப்பந்துறை. இங்கே முருகப்பெருமான், இங்கே ஸ்தல விநாயகர், குக விநாயகர், சாக்கி விநாயகர். ஏற்றபடி குளம் வந்து மங்கள தீர்த்தம். சமீப நட்சத்திரம் என்று பெருந்த ஊருக்கு சமீபத்திரம் என்றால் வன்னிமரம் என்ற ஐதீகம். முருகப்பெருமான் சுவாமி மலையிலே ஓம் என்ற பிரணதேச உபதேசம் ஆனதுக்கு அப்புறம் பிரம்மாவை பிடிச்சி சிறையில் அடிச்சு அந்த சாப நிவர்த்திக்காக சரஸ்வதி தேவி ஊமையா போய் சாபம் இடுறாங்க. அந்த சாப நிவர்த்திக்காக முருகன் வந்து இங்கே வந்து அம்பாள் வந்து தவஸ் பண்ணி வரம் கேட்கும்போது இங்கே வந்து மங்கள தீர்த்தத்தில் நீராடி என்னை வந்து வழிபாடு பண்ண சொல்லுன்னு சொல்றார். உடனே முருகன் வந்து சுவாமி மலையிலேருந்து கிளம்பி நேராக பேணு பெருந்துறை என்கிற திருப்பந்துறைக்கு வந்து மங்கள தீர்த்தத்தில் நீராடி இங்கே பிரணவேஸ்வரரை தரிசித்து அவருக்கு பேசி வந்ததாக ஐதீகம். ஊம குழந்தையை நொண்டி நெடுந்து பிறக்காத ஐதீகம். திக்குவாய் உள்ளவங்களுக்கு இங்கு முருகப்பெருமானுக்கு தேன் அபிஷேகம் செய்து பரிகாரமான செய்யப்படுகிறது. திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற ஸ்தலம். கரிகால் சத்தர் கற்களால் கட்டப்பட்ட கோயில். சித்திர மாதம் அமுது படையில் பரணி நட்சத்திரத்திலே அமுது படை விழாவானது சீரும் சிறந்த முறையில் நடைபெற்று வருகிறது. ஆண்டுதோறும் சம்பத்சராபிஷேகம் என்று சொல்லக்கூடிய ஆண்டு விழா பூஜையானது புனர்பூச நட்சத்திரத்தில் சித்திர மாதத்தில் சிறந்த முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாதத்தில் 2 பிரதோஷங்கள், தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, சங்கடகர சதுர்த்தி சிறப்பு பூஜைகள்லாம் சிறந்த முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருப்பேணு பெருந்துறை என்றால் வேறுபாடு அறிய இந்த சிவபெருமான எந்த காரியம் நினைச்சு பிரார்த்தனை பண்ணினார் அதிகம். பேணுதல் என்றால் வழங்குதல், வேண்டுதல். இந்த சிவபெருமான்ட்ட எந்த காரியம் நினைச்சு பிரார்த்தனை நடக்கும் என்ற ஐதீகம். அரசலாற்றங்கரையில் உள்ள சிவாலயம் அந்த பாடல் 67வது ஸ்தலமாக நமது திருப்பேணு பெருந்துறை என்கின்ற திருப்பந்துறை ஸ்தலமாக விளங்கப்படுகிறது.
நன்றி.
நன்றி.